Taste Daily. Taste the Daily.
எங்களுடைய தலைவர் பாரத ரத்னா, மேனாள் பிரதமர், விஞ்ஞான யுக புரட்சியின் நாயகன், பஞ்சாயத் ராஜ் நகர்பாலிகா சட்டம் கொண்டு வந்த புரட்சியாளர் ராஜீவ்காந்தி அவர்களின் எண்பதாவது பிறந்த நாளில் இன்று தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கத்தால் தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக காலையில் திருப்பெரும்புதூரில் அவருடைய நினைவாலயத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு இப்பொழுது சைதாப்பேட்டை பகுதியில் இருக்கின்ற தலைவர் ராஜீவ்காந்தியுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி தலைவர்களோடு இங்கே செலுத்தி இருக்கின்றோம். விஞ்ஞானம் இன்று யுக புரட்சி செய்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அதே போன்று உலகம் முழுவதும் இந்தியாவினுடைய ஜனநாயக மாண்புகளை உள்ளாட்சி அமைப்புகள் பேசப்படுகிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அவருடைய பிறந்த நாளில் இன்று தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது.
சார், தலித் ஒருவர் முதல்வர் சூழல் தமிழ்நாட்டில் இல்லைன்னு திருமாவளவன் அவர்கள் பேசினது விவாத பொருளா மாறி இருக்கு. அதுக்கான சூழல் இங்க இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய
நம்ம எவ்வளோ இடத்துல பண்ணிருக்கோம்? காங்கிரஸ் பேரியக்கம் தான் கர்நாடகாவில் ஒரு தலித்தை கொண்டு வந்தாங்க, ஆந்திராவில் கொண்டு வந்தாங்க, இந்தியா முழுவதும் மகாராஷ்டிராவில் கொண்டு வந்தாங்க. இந்தியாவின் மான்செஸ்டர் மகாராஷ்டிரான்னுவாங்க, அங்கேயே மும்பையிலேயே தலித்தை கொண்டு வந்திருக்காங்க. காலம்தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லும், நானும் நீங்களும் தீர்மானிக்க முடியாது. ரைட்?
சார், நேற்று முதல்வர் இதுல அதை இது திறந்து வச்சிருந்தாரு ஸ்ரீபெரும்புதூர் உங்களுடைய தொகுதியில ஃபாக்ஸ்கான் பெண்களுக்கான விடுதி. அது குறித்து l murugan பேசும்போது வந்து எண்பது பர்சன்ட் அதோட நிதி வந்து மத்திய அரசு தான் கொடுத்தது. ஆனா மத்திய அரசு சார்பாக யாரும் வந்து அழைக்கப்படவில்லை அப்படின்னு எல் murugan சொல்லியிருக்காரு.
எங்க எங்க கொடுக்குறாங்க மத்திய அரசு? அவங்க இனாமா கொடுக்குறாங்க அப்படிலாம் ஒன்றையும் கொடுக்குறது கிடையாது. மெட்ரோ ரயிலுக்கு ஏன் கொடுக்கல? இரண்டாம் கட்ட மெட்ரோக்கு இருபதாயிரம் கோடி தரேன்னு சொன்னாங்க. வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டோம், ஏன் கொடுக்கல? மாண்பு முதலமைச்சர் தன்னுடைய மாநில நிதியிலிருந்து ஒதுக்கியிருக்காரு. அதுக்கு ஏன் வந்து வரலாறு காணாத நூறு ஆண்டுகள் காணாத காற்றாற்று வெள்ளம் பெருமழை வந்ததை இது வரைக்கும் எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க? இதை பற்றிலாம் murugan பேச மாட்டாரா? தமிழ்நாட்டு மக்களை நலன் கருதி அவர் பேசணும். இப்போ ரயில்வே பற்றி பேசுகிறாரு. ரயில்வேல எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதான் காங்கிரஸ் பேரியக்கம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஆயிரம் ரூபாய், வெறும் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நிதி. நாங்கள் ஆயிரத்தி ஒரு ரூபாயை எல்லா மாவட்ட தலைவரும் வட்டார தலைவரும் தமிழ்நாட்டு மக்கள்லாம் மோடிக்கு, நிர்மலா சீதாராமனுக்கு, ரயில்வே துறை அமைச்சருக்கு அனுப்ப போகிறோம். இந்த போராட்டத்தை எடுக்க போகிறோம்.
குறிப்பா அந்த குறிப்பா அந்த பாக்ஸ்கான் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எண்பது விழுக்காடு மத்திய அரசோட நிதி.
அதெல்லாம் உண்மைக்கு புறமானதுங்க. அவங்க உண்மையே பேச தெரியாததுன்னா பாஜக தலைவர்கள். இப்ப வந்து பிஎம்ஏஒய் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனான்றாங்களே, பெருவாரியான பணம் யார் கொடுக்கறது? பெருவாரியான பணம் தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் கொடுக்குறாரு. ஆனா இவங்க போர்டு போட்டுக்கிறாங்க P A A Y A Y prime minister Awas யோசனான்னு. இவங்க நிதி முப்பது விழுக்காடு, எழுபது விழுக்காடுக்கு மேல தமிழ்நாடு அரசுடைய பணம். போர்டு மட்டும் பிரதமர் ஆவாஸ் யோசனா. Right, thank you.
அவர் என்ன அவர் என்ன சொல்றாரு, மத்திய அரசோட திட்ட மத்திய அரசோட ஃபண்டு வாங்கிட்டு
சார், இப்போ பா- இது முதலமைச்சர் வந்து கூட்டணி கட்சிகளை வஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதனால தான் பாஜக வந்து நாணயம் வெளியீட்டு விழாவை நடத்துனாங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி.
அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் செய்யறது. இதில் அரசியலே கிடையாது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு யார் யாரெல்லாம் பாராட்ட வர்றாங்களோ நாங்கள் அதை வரவேற்போம்.
அது தமிழ்நாடு அரசு.
ஆனால் ஒன்று மட்டும் நேற்றுக்கு சொல்லியிருக்கேன், இவ்வளவு காலமாக தலைவர் கலைஞர் மீது வசைப்பாடிய குற்றச்சாட்டுகள் சொன்ன பாஜக அதை இனிமேலாவது திருந்தி திரும்ப.
Taste Daily. Taste the Daily.